ஒரு தேவர் மகன் பேர் வைக்காம தேசிய தலைவர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன உலக தலைவர்னு கூட இவருக்கு பேர் வச்சிருக்கலாம். இப்ப என்ன சொன்னாருன்னா ஆசியாவிலே மிகப்பெரிய தலைவர் சொன்னாங்க. கண்டிப்பா கிடையாது, அவர் உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் ஆக்சுவலா தேவர் ஐயா அவர்கள். நான் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, அவர் பிறந்த இனத்துல நான் பிறந்தேன்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா because இந்த இனம் வந்து எப்போதுமே பாரதிராஜா எல்லாம் பார்த்திருப்பீங்க, அப்படியே மிகச்சிறந்த கலைஞன், எல்லாருமே கலைஞன், எல்லாரையும் பார்த்து ரசிக்கிற ஒரு இனம் இந்த இனம். அப்படிப்பட்ட இனத்துல பிறந்த, அப்படிப்பட்ட இனத்துல எப்படிப்பட்ட மகன் இருப்பாருங்கிறதுக்கு ஒரு வாழ்ந்து காட்டுறவன் தேவர். எப்படின்னா ஒரு ஒரு ஆன்மீகவாதியா அரசியல்வாதியான ஒரு ரசிகன், கலைஞன். எல்லா இனம் இந்த தேவர் இனமே ஒரு கலை நயம் படைத்த ஒரு இனம். அதை வந்து அற்புதமா இந்த படத்துல அவருடைய கேரக்டரை உருவாக்கியிருக்காங்க.
கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்ல. நீங்க ஊமை விழிகள் நடிக்கும் போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்ல. எங்களுக்கு இப்ப எதனால இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பேச தெரியாம பேசுற அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன?
மைக் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது ஒரு விஷயம் ஐயா, ஐயா ஒரு விஷயம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர். கற்பனைன்னு போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட இது அதோட நாம்ஸ். ஓகேங்களா? நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுவி எடுத்தாலும் அங்க கற்பனை அந்த கதாபாத்திரம், அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு இது. அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா. உண்மையிலேயே வந்து ஐயா ஒரு விஷயம் ஐயா, நவமணி ஐயா ஒரு நிமிஷம் இங்க கேளுங்க ஐயா, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல, இவர் இவ்வளவு பல கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள், ஹேண்ட்ஸம். ஓகேங்களா? அதுல வந்து 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்துல இந்த படம் வந்து அவரை வந்து தழுவி எடுத்ததுதான், அதுல எந்த இதுவுமே கிடையாது. ஆனா நம்ம நவமணிய சொல்ற மாதிரி ஃபுல்லா ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட் தேவர் தேசிய தலைவர் பசீரே பண்ணி ரெண்டாவது பார்ட்டு நாங்க எல்லாருமே முக்குலத்தோர் சேர்ந்து நாங்க அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அதுல சத்யாவும் நீங்களும் இருப்பீங்க. முதல் பார்ட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இது நாங்க வந்து எல்லாம் அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்ட்ட இருக்கு. நவமணி ஐயா நீங்களும் ஆசீர்வதிச்சிருங்க.
ஆமா.
நான் வந்து வரலாறுன்னா வரலாறா இருக்கணும்ன்றதுக்கு தான் சொல்லியிருந்தேன். யாரையும் குற்றச்சாட்டு சொல்றோம் அப்படின்றதுல இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவு பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. 1950ல தான் கொரியா வார், அது சுதந்திரத்துக்கு பின்னால நடந்ததுதான். வரலாறு தெரியாம நாம் பேசல. அதனால இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியா வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாம வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு வந்து கான்ட்ரவர்சியெல்லாம் இன்னைக்கு 57ல இருந்து ஒரு தினாகரசாமி தேவர்னு ஒருத்தன் எழுதுன புத்தகத்தை வச்சுதான் திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படிச்சவன் எல்லாரும் படிச்சவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்ல. ஏறத்தாழ தேவர் பத்தி 90 புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறது இல்ல. ஆனா தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா படிச்சவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க. தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றதுனாலதான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன். ஆரம்பத்துல இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். திருத்தம் சொல்றது வேற. ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா அவங்கள இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும்தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்லை. தவறுகள் வந்தா எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தா தான் ஒரு நல்ல மாணவனா வர முடியும். அதனால இந்த உங்களுடைய உழைப்பு வீணாயிடக்கூடாது, உங்களுடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது. ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்புல ரெண்டு தரப்புல இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கடுத்து அரசியல் ரீதியா இருக்கு. இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு ஒண்ணும் பயந்துகிட்டோ அதுகளோ இல்லை. முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோட உங்களோட வந்தேன். இதுல கடைசி வரைக்கும் இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன். இந்த படம் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும், தேவர் படம் தப்பு இல்லாம வரணும். ஏற்கனவே 52 கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது. பிரமிப்பா தான் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர், அது பண்ணி இருக்கிறாருன்றது எல்லாருக்கும் அதுதான் இருக்கும். நான் செய்திகள்ல பாக்குறேன், நான் செய்திகளை பார்க்கிறேன். உங்க படத்தை தயாரிப்பு சரியில்லைன்னு நான் சொல்லல, செய்திகள் சரியா இருக்கணும்னு சொல்றேன். துவக்க காலத்துல இருந்து ஒவ்வொரு தடவையும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுபடி சரியா செஞ்சு கொடுக்கணும். இந்த அளவுல இதுல பூரா பாத்தீங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்க்கெட் வந்து பட தயாரிப்பாளராகவும் இல்லாம அதுல படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது. ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார், அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார். இப்படி அவங்க குடும்பமே அதுல இருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் அந்த சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்ப கரெக்ஷன் சொல்லுவேன். அதுதான் நடக்கும். இது தெரியாம சும்மா பேசுறவங்களுக்கு நான் ஏதோ கோபத்துல பேசுறேன்றது அர்த்தம் இல்ல. இது பத்திரிகைகள்ல விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது. நாளைக்கு பத்திரிகைகள் எழுதிருவான், அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். 52 கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அது பூரா திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு உங்களுக்கு இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெயஹிந்த்.
திரு ரத்னவேல் பாண்டியன் அண்ணன் அவர்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாங்க. நீங்கள் ஒரு படம் பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி. என்ன படம் என்னன்னு தெரியாது. நான் ஏதோ சாதாரண நம்ம காதல் படம் எடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு லவ் ஸ்டோரி ஏதோ பார்க்க போகிறோம்னு நினச்சிட்டு அங்கே போனேன். அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது தேவர் மகனோட பயோகிராஃபி அப்படின்னு. ஆக்சுவலாக நான் வந்து நிறைய காதல் படங்கள் எடுத்திருக்கேன். எல்லா மொழிகளையும் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டாக இருக்கு. ஆனால் இப்பெல்லாம் கொஞ்ச காலத்துமா நான் வந்து நிறைய பயோகிராஃபி படம் பண்ணணுன்ட்டு சொல்லிட்டு காந்தியை பற்றி படம் எடுக்கணும்னு சொல்லி லண்டன்ல போய் அவர் வாழ்ந்த இடம்லாம் போய் பார்த்து கதை எழுதினேன். சிங்கப்பூர்ல போய் லீ குவான் you பற்றி என்ன மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிட்டு அவரை பற்றி சிங்கப்பூர்லாம் போய் நிறைய கதை எழுதினேன். அங்கே படம் போய் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு, எல்லாம் நம்ம எங்கெங்கேயோ லண்டன்ல போய் மகாத்மா காந்தியை பற்றி கதை எழுதுறோம், சிங்கப்பூர்ல போய் லீ குவான் you பற்றி கதை எழுதிட்டு இருக்கோமே, நம்ம நாட்டில் நம்ம தமிழ் மண்ணில பிறந்த தேவர் மகனை பற்றி தெரிஞ்சுக்காம அவரை பற்றி படம் எடுக்காம நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமேன்ற ஒரு பொறாமை எனக்கு வந்துச்சு அரவிந்தராஜ் மேலையும் இந்த தயாரிப்பாளர் மேலையும். ஏன்னா ரொம்ப அற்புதமா அரவிந்தராஜ்ங்கிறது ஊமை விழிகள், அதாவது சினிமாவில் அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல வந்து அப்படியே ஒரு காலத்துல அப்படியே புரட்டி பாரதிராஜா எப்படி ஒரு கிராமிய சினிமாவை ஒரு தமிழ் மண்ணில் கொண்டு உலக மண்ணில் அப்படி புதைச்சாரோ அது மாதிரி ஒரு டெக்னாலஜி ஒரு வித்தியாசமான ஒரு அற்புதமான ஒரு படத்தை பண்ண ஒரு இயக்குனர், அற்புதமான ஒரு இயக்குனர். நான் ரொம்ப ரசிப்பேன் அவரோட படங்களை பார்த்து. ஆனா இந்த படத்துல அவர் வந்து டைரக்ட் மட்டும் பண்ணல, ஒரு அற்புதமான ஒரு லாயர் கேரக்டர் எடுத்து பண்ணியிருக்காரு. அந்த தொனி, அவரோட பேசுற விதம் ரொம்ப அற்புதமா இருந்தது. கதையை சொல்றாரு, சொல்லிட்டே வரும்போது ரொம்ப அற்புதமான கேரக்டர் அவரே நடிச்சு டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நான் படம் பார்த்து ரொம்ப ரசிச்சேன். அவர் மட்டும் இல்லை, இந்த படத்துல காந்தியா அது மாதிரி எல்லாரும் பேசின மாதிரி அந்த பஷீர் ஐயா அவர்கள் நடிச்ச அந்த தேவர் பாத்திரம் உண்மையிலேயே. ஏன்னா நான் வந்து பேசிக்கலா ஒரு ஓவியன் ஆக்சுவலா. இந்த தமிழ்நாட்டுல எல்லாம் இந்த இந்தியா பூரா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய சிலைகள், தலைவர்களுக்கு நிறைய சிலைகள் வச்சிருக்காங்க. அண்ணாவுக்கு, கலைஞருக்கு, இந்த மாதிரி காந்திக்கு. பாத்தீங்கன்னா ஒரு சிலை கூட அவங்க மாதிரி இருக்காது. காந்தி சிலை வச்சா காந்தி மாதிரி இருக்காது, அண்ணாக்கு சிலை வச்சா அண்ணா மாதிரி இருக்காது, தடியா குண்டா இருப்பாரு. ஒரு சிலை கூட நல்லா இருக்காது. அது காரணம் இவங்களுக்கு சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிற, கரெக்டான சிலை செய்யறவங்களை தேர்ந்தெடுக்கிற பக்குவம் இன்னும் வரல. ஆனா இந்த படம் பாக்குறப்ப தேவரையா முகம் எனக்கு நல்லாவே தெரியும். நான் பேசிக்கல ஓவியன். பார்த்தா அப்படியே தேவரையா முகம் மாதிரி அப்படியே முகம், திருநீரு, அந்த வயிறு எல்லாமே அதே மாதிரி பாவம். ரொம்ப நான் ரசிச்சு பார்த்தேன். ரொம்ப அற்புதமா அவரவே வாழ்ந்திருக்காரு. அதே மாதிரி சுபாஷ் சந்திர போஸாவும் அப்படியே லுக் அப்படியே பிரமாதமா அவரும் அந்த மாதிரி அந்த கெட்டப்பு, அந்த மாதிரி எல்லாத்துலயுமே ரொம்ப கரெக்டான தேர்வு ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை டெக்னீஷியன்ஸு, ஆர்டிஸ்ட்டு, ப்ரொடியூசர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பா. ஏன்னா because எனக்கு ரொம்ப பெருமை என்னன்னா, இவ்வளவு பெரிய தேவர் மகன், இந்த தேவர், இந்த ஒரு தேவர் மகன் பேர் வைக்காம ஏன்னா தேசிய தலைவர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன உலக தலைவர்னு கூட இவருக்கு பேர் வச்சிருக்கலாம். இப்ப என்ன சொன்னாருன்னா ஆசியாவிலே மிகப்பெரிய தலைவர் சொன்னாங்க. கண்டிப்பா கிடையாது, அவர் உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் ஆக்சுவலா தேவர் ஐயா அவர்கள். நான் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவர் பிறந்த இனத்துல நான் பிறந்தேன்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இனமே ஒரு ரசிகன். தப்பு இல்லை, இல்ல பெருமையா இருக்கு. அதானே பார்த்தேன். ஏன்னா because இந்த இனம் வந்து எப்போதுமே பாரதிராஜா எல்லாம் பார்த்திருப்பீங்க, அப்படியே மிகச்சிறந்த கலைஞன், எல்லாருமே கலைஞன், எல்லாரையும் பார்த்து ரசிக்கிற ஒரு இனம் இந்த இனம். அப்படிப்பட்ட இனத்துல பிறந்த, அப்படிப்பட்ட இனத்துல எப்படிப்பட்ட மகன் இருப்பாருங்கிறதுக்கு ஒரு வாழ்ந்து காட்டுறவன் தேவர். எப்படின்னா பார்த்து ஒரு ஒரு ஆன்மீகவாதி, அரசியல்வாதியான ஒரு ரசிகன், கலைஞன். எல்லா இனம் இந்த தேவர் இனமே ஒரு கலை நயம் படைத்த ஒரு இனம். அதை வந்து அற்புதமா இந்த படத்துல அவருடைய கேரக்டரை உருவாக்கியிருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாழ்க வளமுடன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். குருமகானுடைய வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.